அதுக்கு ரெண்டு மூணு
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17/01/2025 நமக்கு dear தான் பார்க்க போகிறோம்.
10 ரூபா 10 ரூபா கொடுக்குறேன்.
dear நமக்கு இன்றைக்கி 1 மணி 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். 6 மணி ஷோவுக்கு முன்னாடியே நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறதே பார்ப்போம். இதில் வந்து எனக்கு இன்றைக்கி தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி வந்து என்னென்ன நம்பர் அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 40, அதே மாதிரி 491.
போதுங்க.
சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13, 641, 947, 61.
ஆமாம் ஆமாம்,
நமக்கு தொடர்ந்து பாருங்கள், ஒன்றாம் நம்பர் தொடர்ந்து அடிச்சுட்டே இருந்திருக்கிறாங்க. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நமக்கு 6 மணி ஷோவில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதிகமாக
ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் திரும்ப ரிப்பீட்டடாக கணக்கு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் பெனிஃபிட்டான நம்பர், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் கொடுக்க போகிறோம்.
நீங்கள் யாரும் அப்படின்னா
இந்த ட்ரா நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதுவும் நமக்கு 491, 641, 761.
ஒரு ஆள்
இதில் அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். 91, 41, 61. சரிங்களா?
ஒரு ஆள்
வரிசையாக நமக்கு அது மாதிரி அடிச்சிருக்காங்க. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங். அது அப்படி இப்படி ரிப்பீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அதே கணக்கு தான் நமக்கு இப்படி ரிப்பீட் ஆகிருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். 6 மணிக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறேன்.
நீங்கள்
இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் போர்டு வைஸாகவே வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த போர்டு நமக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள்.
பத்தாது.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பருக்கான சாய்ஸ் மறுபடியும் இருக்குது. 7க்கு 1 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி எதாவது நம்பர் வச்சிருக்கீங்கன்னு எடுங்க. 7ஆம் நம்பருக்கு திரும்ப 1ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு இந்த ரெண்டு ட்ராவலையும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பர்கள் திரும்ப அப்படியே ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. வருதான்னு பாருங்கள். 6ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் வரணும். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு மறுபடியும் கிடைக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1க்கு 7க்கு 1, 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் கொடுக்குறோமோ அதே 7ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7க்கு 4, 7க்கு 1ங்கிற நம்பரே கொஞ்சம் ஸ்பெஷலாகவே கிடைக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 7க்கு 1, 7க்கு 4, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
பார்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்துட்டு அவங்க
அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள் மெயினாக, அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 2ஆம் நம்பர் வருதுன்னா 6க்கு 2 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். சரிங்களா? 6ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வந்து 2ஆம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 6க்கு 2 அப்படிங்கிற நம்பரை கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6க்கு 2 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. சரிங்க? எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் கண்டிப்பாக இதே மாதிரி திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ரெண்டாம் நம்பர் திரும்ப வரக்கும் 1ஆம் நம்பர் திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம். இப்படி வந்தாலும் நமக்கு திரும்ப வந்து 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு மறுபடியும் இருக்குது, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு மறுபடியும் இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. அதே கணக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் 6க்கு 3ங்கிற நம்பரு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் செட் ஆகும், 1ஆம் நம்பருக்குமே 3ஆம் நம்பர் செட் ஆகும். புரியுதுங்களா? அப்போ நமக்கு 6க்கு 3, 1க்கு 3 இது ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி மறுபடியும் நமக்கு அதுக்குள்ளேயே வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு திரும்ப வந்து 6க்கு 3 அதே மெத்தடு 1க்கு 3 அதே மெத்தடை பயன்படுத்தி 3ஆம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 761ங்கிறது பெரிய நம்பர் தான், 7 6ங்கிறது ரெண்டு நம்பர் பெரிய நம்பர். அப்போ அதுக்கு சின்ன நம்பர் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 7ஓட சின்ன நம்பர் என்ன? சரி, 7க்கோட சின்ன நம்பர் 4 நம்பர், 4ஐ விட சின்ன நம்பர் என்ன? 1ஆம் நம்பர். அப்போ ரெண்டு நம்பர் சின்ன நம்பர் எதிர்பார்க்குறோம், 7க்கு சின்ன நம்பர். அதே மாதிரி இங்கே 2ஆம் 6ஐ விட சின்ன நம்பர் என்ன இருக்குது? 2 இருக்குது, 3 இருக்குது. இப்போ இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப அப்போ இதை விட பெரிய நம்பர் என்ன வரும்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரும்ப வந்து 7 அல்லது 6 இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு எங்கே வரணும்? சி போர்டில் தான் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற அந்த கணக்கு வருது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா தொடர்ந்து நமக்கு இதே மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு 127ங்கிற நம்பர் ஃபஸ்ட்டு, அதாவது ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, அதாவது 1க்கு 7க்கு 1 அது சின்ன நம்பரும், அதே மாதிரி 6க்கு 2 சின்ன நம்பரும், 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் பெரிய நம்பரும் செட் ஆகுது. அதே மெத்தடை பயன்படுத்தி கீழே 7க்கு 4ங்கிற ஒரு சின்ன நம்பரும், அதே மாதிரி 6க்கு 3ங்கிற ஒரு சின்ன நம்பரும், 1க்கு 6ங்கிற பெரிய நம்பரும் செட் ஆகுது. இதுதான் எனக்கு பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இந்த 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி எதுவும் நீங்கள் நம்பர் வச்சுருக்கீங்க இல்லை எனக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் இந்த மாதிரி தான் 127 இந்த மாதிரி 436 இந்த மாதிரி தான் எனக்கு வந்தால் கொஞ்சம் லோவஸ்ட்டு போகணும், இல்லைன்னா அதை விட ஒரு மினிமம் சைஸான ஒரு நம்பர் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. என்னோட கணக்கு இப்படி தான் காமிக்குது உங்கள் கணக்கு. சரி, இப்போ இதில் ஏதாவது ஆள் போல் ஏதாவது கெட்டியாக இருக்கக்கூடிய நம்பர் என்னங்கன்னா 6ஆம் நம்பர், சரிங்களா? 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 2ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க, வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது 63, அதே மாதிரி 27 இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படி பார்த்தாலும் 6ஆம் நம்பரும் வரணும், அதே மாதிரி 7ஆம் நம்பரும் வரணும். இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. 1ஆம் நம்பரை விட 6 7ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்சாக இருக்குது. நிறைய வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8 மணி 8 மணி ஷோக்கு 65 787 இதுதான் ஃபஸ்ட் ரிசல்ட்டு. செகண்டு 141 இதுதான் நமக்கு வரக்கூடிய நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பெனிஃபிட்டாகவும் வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? இது வந்து நமக்கு 8 மணி ஷோ, 8 மணி ஷோக்கு நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்ப்போம். இதில் 8 மணி ஷோ கொஞ்சம் வித்தியாசமாக மேட்ச் ஆகுது. இப்போ நீங்கள் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா 2ஆம் நம்பர் 6க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் 6க்கு 2ஆம் நம்பர்னா 6ஆம் நம்பர் வந்து 2ஆம் நம்பர் வந்துடும். அந்த மாதிரி எப்பயுமே 6க்கு 2ங்கிறது டியரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வருங்க. 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் டியருக்கு எப்பயுமே மேட்ச் ஆகிட்டே இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. அப்படி இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், 7க்கு 6ன்னு மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? 7க்கு 6ன்னு மேட்ச் ஆனாலும் அதே சேம் தான், சேம் நம்பர் தான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 4க்கு 8, 8க்கு 4, சரிங்களா? 3க்கு அதே மாதிரி 1க்கு 3, 3க்கு 1, அதே மாதிரி தான்.
அதே மாதிரி பி போர்டில் பொறுத்த வரைக்கும் பி போர்டு நமக்கு 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர்னா 6க்கு 8, 6க்கு 8 தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள், 7 6 8 அப்படின்னு வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால தான் 6 5 7 8ன்னு வந்துருக்கு பாருங்களா. 6 5 7 8 வரிசையாக ஒரே மாதிரி கொஞ்சம் மாறி இருக்குது. இதை அப்படி மாற்றிங்கன்னா அவ்வளோதான். இந்த பக்கத்து மாற்றினா 6 6 7 8 5 5 6 7 8 இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்திருக்குல்ல. அது மாதிரி நமக்கு திரும்ப மேலேருந்து கீழே வரைக்கும் 7 வந்தாச்சு. அடுத்து 8 வரக்கு வாய்ப்பு இருக்குது. 7 8 அப்படிங்கிற இருக்குது. 7 6 8 அப்படிங்கிற வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6க்கு 8, 6க்கு 2 இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு 6க்கு 8, 6க்கு 2 இந்த ரெண்டு நம்பரும் மேட்ச் ஆகுதான்னு மெயினாக பாருங்கள். எனக்கு அதான் காமிக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு 6ஆம் நம்பர் பி போர்டில் 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. 4க்கு 6 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க, அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு 6க்கு 4 ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச 6ஆம் நம்பருக்கும் 4ஆம் நம்பர் அழகாக மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? மேட்ச் ஆகுதான்றது மெயினாக பாருங்கள். 6க்கு 4ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஏன்னா அது வந்து ஏ போர்டு 2, பி போர்டு 6. அதே மாதிரி தான் ஏ போர்டு 8, பி போர்டு 6. இந்த மெத்தடை பயன்படுத்தி நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எப்படிங்க 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா 4க்கு 7ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுற நம்பர் தானே. 4 நம்பர் வந்தாலே அதிகமாக மே பாருங்கள். 4க்கு 7ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். எப்பயுமே 4ஆம் நம்பர் வந்து 2ஆம் நம்பர் இங்கே பாருங்கள். 4க்கு 2, 4க்கு 7 இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் 6 அல்லது 7ங்கிற ரெண்டு நம்பருமே நம்ம பி போர்டில் கொடுக்குறோம். ஏன்னா நேர் ஆப்போசிட் நம்பர் 4க்கு 6 4க்கு 7ங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்கான வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதனால தான் பி கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். நம்ம என்னங்கன்னா 26 87 இந்த மெத்தடை தான் நம்ம பயன்படுத்தணும். 26 87ங்கிறது தான் நமக்கு கணக்கு வருது. இந்த கணக்கு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இது போக சி போர்டு கணக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1க்கு 3, 1க்கு 3 தான் எப்பயுமே ஸ்பெஷல் நம்பர். சரிங்களா? அங்கே 6க்கு 3, இங்கே 1க்கு 3, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. அதே கணக்கு வருதான்னு பாருங்கள். 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங். ஏன்னா 1ஆம் நம்பர் சின்ன நம்பர், 1ஆம் நம்பரோட நடுத்தரமான ஒரு நம்பர்னால் 3ஆம் நம்பருக்கு தான் போகும். அதை தாண்டி போகிறதா இருந்தால் 8ஆம் நம்பர் போகும். அப்படி நமக்கு 8ஆம் நம்பரில் 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் 5ஆம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்க, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன தாங்க வரப்போகுது அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு. சரிங்களா? 3ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 5ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.